வணக்கத்திற்கும் தியானத்துக்கும் இடையுள்ள வேறுபாடுகளை பற்றி பார்ப்போம். வணக்கமா தியானமா, இந்த இரண்டுக்கும் இடையில மிகப்பெரிய ஒரு வேறுபாடுகள் காணப்படுகிறது. இரண்டுமே இரண்டு வேறுபட்ட திசை என்று கூட சொல்லலாம். வணக்கம் என்பது எப்போது நம்ம கடவுளை நம்ப ஆரம்பிக்கின்றோமோ நமக்கும் கடவுளுக்கும் இடையில ஒரு தொடர்பு ஏற்படுத்த வேண்டியிருக்கிறது. எனவே அதற்காக பயன்படுத்துவதுதான் இந்த வணக்கமாக காணப்படுகிறது. ஓஷோ வணக்கத்தினை ஒரு பிஸ்னஸ் என்று சொல்கிறார். அதாவது ப்ரேயர் is a business என்று சொல்கிறார். மனிதன் தனக்கு தேவையான எல்லா விதமான அம்சங்களையும் இந்த வணக்கத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கின்றான். உதாரணமாக ஆரோக்கியமாக இருக்கட்டும், ஏனைய செல்வங்களாக இருக்கட்டும், இப்படி என்ன தேவையோ அதை எல்லாத்தையுமே இந்த வணக்கத்தின் மூலமாக அவன் கேட்டுக்கொள்கின்றான். ஆகவே இங்கே நடைபெறுவது என்னென்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் என்று சொல்லி ஓஷோ சொல்கின்றார். அப்போ இப்படி மனிதன் தனக்கு தேவையான அனைத்து கோரிக்கைகளையும் இந்த வணக்கத்தின் மூலமாக கேட்கின்ற போது அங்கே உண்மையான அன்பு வெளிப்படாது. அதாவது பியோர் லவ்ங்கிறது வெளிப்படாது என்று ஓஷோ இதன் மூலமாக குறிப்பிடுகிறார். இதனுக்கு கஷ்டம் ஏற்படுகின்ற போது கடவுளும் வணக்கமும் தேவைப்படுகிறது. ஆனால் மனிதனுக்கு கஷ்டங்கள் எல்லாம் நீங்குகின்ற போது அந்த கடவுளும் வணக்கமும் தேவையற்ற ஒன்றாக மாறிவிடுகிறது என்பது அவரினுடைய கருத்தாக இருக்கிறது. இப்போ இதற்கு அவர் ஒரு புகழ்பெற்ற சூஃபி ஞானியினுடைய ஒரு கதையை இங்கு குறிப்பிடுகின்றார். சூஃபி ஞானியும் பணக்காரர்கள், வியாபாரிகள், ஏனைய மக்கள் உள்ளிட்ட ஒரு குழுவினர் ஒரு முறை ஒரு நாடை சென்றடைகிறதுக்காக கப்பலில் பயணம் செய்கின்றார்கள். அப்போ கப்பலில் பயணம் செய்கின்ற போது அங்கு அந்த கப்பல் மெது மெதுவாக நடுக்கடலை நோக்கி நகர்கிறது. அந்த நடுக்கடலில் ஒரு சந்தர்ப்பத்தில் அதிகமாக சூறாவளி காற்று வீச ஆரம்பிக்கிறது, மழை பொழிய ஆரம்பிக்கிறது, கடலினுடைய அலையினுடைய வேகம் அதிகரிக்க ஆரம்பிக்கிறது. இதனால் படிப்படியாக அந்த கப்பல் கடலுக்குள் மூழ்க ஆரம்பிக்கிறது. காரணம், அந்த கப்பலில் ஆட்டங்கள் ஏற்பட்டதனால நிறைய தண்ணீர் அதற்குள்ளே வருகிறது. கப்பல் மெது மெதுவாக மூழ்க ஆரம்பிக்கிறது. அந்த சந்தர்ப்பத்தில் அங்கிருந்த மக்கள் அனைவரும் கத்த ஆரம்பிக்கின்றார்கள், கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய ஆரம்பிக்கின்றார்கள்.
கடவுளே, நாங்கள் செய்த பாவங்களை மன்னித்தருளு, எங்களை கவனமாக இந்த பாதிப்பிலிருந்து பாதுகாத்து கரையை நோக்கி எங்களை சேர்த்துவிடு என்று கத்துகின்றார்கள். அப்படி பல வணக்கங்களை அங்கிருந்தவர்கள் ஆரம்பிக்க சூஃபி ஞானி மற்றும் மிகவும் அமைதியாக அமர்ந்து கொண்டிருந்தார். அப்போ அங்கிருந்த எல்லோருக்கும் மிகவும் ஆத்திரம். பணக்காரர்கள், வியாபாரிகள், மேனிய மக்கள் எல்லோரும் கோபமாக இந்த சூஃபி ஞானியை பார்க்கின்றார்கள். அப்போ சூஃபி ஞானியை பார்த்து கேட்கின்றார்கள், நீங்கள் என்ன வகையான சூஃபி ஞானி? உண்மையிலே நீங்கள் தான் மதவாதி, நாங்கள்லாம் வியாபாரிகள், நீங்கள் தான் உண்மையிலேயே இந்த பிரார்த்தனையை ஆரம்பித்திருக்க வேண்டும். We are in a critical situation, நாங்கள் ஒரு மோசமான சுச்சுவேஷனில் இருக்கோம். இந்த நேரத்தில் கூட நீங்கள் கடவுளை வணங்காமல் சும்மா இருந்து கொண்டிருக்கின்றீர்களே, இது என்ன வகையில் நியாயம் என்று சூஃபி ஞானியை நோக்கி கேட்கின்றார். அப்போ அதுக்கு சூஃபி ஞானி சொல்கின்றார் பதில், நீங்கள் ஏற்கனவே சொல்லிவிட்டீர்கள் நான் ஒரு வியாபாரி இல்லை என்று, அதனால் தான் நான் கடவுளிடம் பிரார்த்தனை செய்யவில்லை என்று கூறுகிறார். அப்போ இந்த கருத்துக்கு ஓஷோ சொல்கிறாரு, நான் முழுக்க இந்த கருத்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்றார். ஏனெண்டா இப்போ இந்த வணக்கத்தின் மூலமாக கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையில ஒரு அக்ரிமெண்ட் நடைபெறுகிறது. நீ எனக்கு இதை செஞ்சு தந்தைன்னு சொன்னால் நான் உனக்கு இதை செய்கிறேன் என்று அவர் ஒரு அக்ரிமெண்டோடு போடுகின்றார்கள். அப்போ மனிதனுக்கு உண்மையிலேயே தேவைகள் ஏற்படுகின்ற போது கடவுள் வேண்டும். தேவைகள் முடிஞ்சதுக்கு பிறகு எந்த கடவுளுமே எங்களுக்கு தேவையில்லை என்கிற ஒரு நிலைக்கு ஆளாக்கப்படுறாங்க. அப்போ கதைகள் தொடர்ச்சியாக போகிறது. அங்கு வந்து நிறைய கப்பல் மூழ்க ஆரம்பிக்கிறது, நிறைய தண்ணீர் உள்ளுக்கு வருகிறது. எனவே அங்கிருந்த மக்கள் சூஃபியை பார்த்து இவர் ஒரு பைத்தியம் என்று கூறுகின்றார்கள். இவர் ஒரு சூஃபி ஞானி அல்ல, இவர் ஒரு சூனியவாதி என்று கூறுகின்றார்கள். இப்பொழுது உன்னுடன் சண்டை பிடிக்க நேரம் இல்லை, இந்த கப்பல் பத்திரமாக கரையை அடையட்டும், அப்போது உன்னை நான் பார்த்து கொள்கிறேன் என்று அங்கிருக்கின்ற மக்கள் எல்லோரும் ஆத்திரத்தில் சொல்கின்றார்கள், பணக்காரர் உட்பட. அப்போ சூஃபி ஞானி இதனை பொறுமையாக கேட்டுக்கொண்டிருக்கின்றார். எனவே தொடர்ச்சியாக கப்பல் மூழ்க ஆரம்பிக்கிறது, கடல் அலையின் வேகம் ஆரம்பிக்கிறது, பிரார்த்தனை அதிகமாக கடவுளை நோக்கி எழுந்த வண்ணமே இருக்கிறது. அந்த சந்தர்ப்பத்தில் பணக்காரர் ஒரு வாக்குறுதி ஒன்று அளித்தார். என்னிடம் ஒரு மாளிகை இருக்கிறது, என்னை நீ பத்திரமாக கடவுளே கரை சேர்த்தே என்று சொன்னால் அந்த மாளிகையை விற்று உனக்கு காணிக்கை அளிக்கிறேன் என்று சொன்னார். ஏன்னா அந்த பணக்காரரிடம் இருந்த அந்த மாளிகையே நிறைய பேர் கேட்டாங்க. ஆரம்பத்தில் அரசர்கள், ஏனைய குமாரிகள், அரசிகள் போன்றவர்கள், ஏனைய பணக்காரர்கள்லாம் போய் அந்த மாளிகையை கேட்டாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் கூட அந்த மாளிகையை அவர் விற்கலை. ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் அவர் என்ன செஞ்சாருண்டா, கடவுளிடம் வாக்களித்தார், அதனை விற்று உனக்கு நான் காணிக்கை தாரேன் என்று சொல்லி. அப்போ இவர் அந்த சொன்ன வாக்கை அங்கே இருந்த எல்லா மக்களும் என்ன செஞ்சாங்கன்னா கேட்டுக்கொண்டிருந்தாங்க. பணக்காரர்கள், சூபிஞானி உட்பட எல்லாரும் கேட்டுக்கொண்டிருந்தாங்க. அப்போ பணக்காரர் இவ்வாறு வாக்களித்ததுக்கு பிறகு மெது மெதுவாக கடல் அலையினுடைய வேகம் குறைய ஆரம்பிக்கிறது. மழை வந்து அப்படியே நிற்க ஆரம்பிக்கிறது. காற்று வேகமாக வீசிக்கொண்டிருந்தது, அது அப்படியே மெதுவாக குறைந்து அப்படியே இல்லாமல் ஆக்கப்பட்டது. பிறகு போட்டுக்குள்ளே இருந்த அந்த கப்பல்களுக்குள்ளே இருந்த நிறைய தண்ணீர்களை எல்லாம் எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து மெது மெதுவாக வெளியேற்றினார்கள். கப்பல் முழுவதும் மெதுவாக நின்று விட்டது. கப்பலும் பிறகு பத்திரமாக கரை சேர ஆரம்பிக்கிறது. பிறகு கரை சேர்ந்து முடிந்து விட்டது. இப்போது அந்த பணக்காரர் மிகப்பெரிய ஒரு சிக்கல்ல மாட்டிக்கொள்கின்றார். மக்கள் அனைவரும் இவர் கொடுத்த அந்த வாக்கினை நன்றாக ஞாபகம் வைத்துக் கொண்டிருந்தார்கள். அடுத்த நாள் காலையில் அந்த பணக்காரனுடைய வீட்டுக்கு சென்று அங்கே கேட்கின்றார்கள், நீ ஏற்கனவே அங்கு வாக்களித்ததை மாதிரி உன்னுடைய மாளிகையை விற்று கடவுளுக்கு காணிக்கையாக்கு என்று சொல்கின்றார். அந்த கூட்டத்தில் சூஃபி ஞானியும் வந்திருந்தார். வந்து அந்த பணக்காரர் நோக்கி சிரித்த வண்ணம் இருந்தார். அப்பொழுது அந்த பணக்காரர் சிரித்து கொண்டிருந்த சூஃபி ஞானியிடம் சென்று, நீங்கள் எதற்கு சிரித்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு நன்றாக விளங்கிவிட்டது. ஏன்னா உங்களைப் போல நான் அந்த படகுல அமைதியாக இருந்திருந்தா சத்தம் போடாமல் இப்போ என்னுடைய மாளிகையை இழக்க வேண்டிய ஒரு நிலைக்கு நான் தள்ளப்பட்டிருக்க மாட்டேன். அப்போ நீங்கள் ஏன் அமைதியாக இருந்தங்கிறது எனக்கு நன்றாக விளங்கிட்டுன்னு சொல்லி சூபிஞானியை நோக்கி சொன்னார். ஆனால் அவர் சொன்னார், நான் ஒரு வியாபாரி, நான் பணக்காரன் மட்டுமல்ல, இதற்கு ஒரு வழியை நான் கண்டுபிடிக்காமல் இருக்க மாட்டேன் என்று சொன்னார். அப்போ அங்கிருந்த மக்களிடம் அவர் சொன்னார், நீங்கள் நாளைக்கு வாங்க, நான் இந்த மாளிகையை விற்று உங்களுக்கு கடவுளுக்கு காணிக்கையாக்குறேன் என்று சொன்னார். எனவே அதற்கு பிறகு அந்த பணக்காரன் சொன்னார், என்னுடைய மாளிகையை நான் ஏலத்துக்கு விடப் போகின்றேன், எல்லோருக்கும் அறிவித்து விடுங்கள் என்று சொன்னார். ஆகவே எல்லோருக்கும் அறிவித்தாச்சு. அப்போ அங்கே இருந்த நிறைய அரசர்கள், குமாரிகள், பணக்காரர்கள் எல்லோரும் அடுத்த நாள் காலையில் அந்த மாளிகைக்கு முன்னால் ஒன்று சேர்றாங்க. ஒன்று சேர்ந்து மாளிகைக்குரிய விலைகளை கேட்கின்றாங்க. அப்பொழுது பணக்காரன் தான் செல்லமாக வளர்த்த அந்த பூனை குட்டியை கொண்டு வந்து அவர் சொல்கின்றார், இந்த மாளிகையை மட்டும் நான் தரமாட்டேன், ஒரு நிபந்தனை, இந்த பூனைக்குட்டியும் சேர்த்து தான் நான் உங்களுக்கு இந்த மாளிகையை தருவேன் என்று சொன்னார். அப்போ அங்கே இருந்தார்கள், ஓ நோ ப்ராப்ளம், ஒரு பிரச்சனையுமே இல்லை, இரண்டுக்கும் சேர்த்து எவ்வளோ விலை என்று சொன்னார். அப்போ எல்லாரும் கேட்காங்க. அப்போ அதுக்கு அவங்க சொன்னார், இந்த பூனைக்குட்டியினுடைய விலை $1 மில்லியன், இந்த அரச மாளிகையினுடைய விலை $1 என்று சொல்கிறார். அப்போ அங்கே இருந்த எல்லோரும் மிகவும் ஆச்சரியத்தில் திகைத்து போனார்கள். என்னடா ஒரு சின்ன ஒரு சாதாரணமான பூனைக்குட்டிக்கு $1 மில்லியன் என்று சொல்கிறாய், இவ்வளவு பெரிய மாளிகைக்கு $1 என்று சொல்கிறாய், இது என்ன வகையில் நியாயம் என்று சொன்னார். அதற்கு அவர் சொன்னார், நான் கடவுளிடம் வாக்களித்திருக்கின்றேன், இந்த மாளிகையை விற்று வார காசை கடவுளுக்கு காணிக்கை வழங்குறது என்று சொல்லி சொன்னார். அப்போ காணிக்கை வழங்குறங்க போது இந்த $1 நான் கடவுளுக்கு காணிக்கையாக வழங்குவேன், ஏன்னா இந்த அரச மாளிகை விற்று வார காசை, இந்த பூனைக்குட்டி விற்று வார காசான $1 மில்லியன் என்னிடம் வைத்துக் கொள்வேன் என்று கூறினார். அப்போ அங்கிருந்த மக்கள் எல்லாம் மிகவும் ஆச்சரியத்துடனும் வியப்புடனும் பார்த்தார்கள். எனவே அவர் சொன்னதைப் போல 1 மில்லியன் $1 கொடுத்து அந்த பூனைக்குட்டியையும் அரச மாளிகையையும் வாங்குறாங்க. வாங்கின உடனே பணக்காரன் சொன்ன மாதிரி $1 கடவுளுக்கு காணிக்கையாகவும் $1 மில்லியன் தன்னுடைய வச்சுக்கொள்கிறார். அப்போ பிரார்த்தனை எல்லாமே இப்படித்தான் இருக்கிறது, வணக்கம் எல்லாமே இப்படித்தான் இருக்கிறது. எல்லா தேவைகளையும் கடவுளிடமிருந்து பெற்றுவிட்டு தேவை முடிந்தவுடன் கடவுளை கலட்டி விடுகின்ற ஒரு சம்பிரதாயமாகத்தான் இருக்கிறது. ஆனால் தியானம் என்கிறது அப்படி இல்லை என்று ஓசோ சொல்கிறார். தியானம் என்கிறது உங்களை நீங்களே தேடுவது அல்லது உங்களை நீங்களே அடைந்து கொள்கின்ற ஒரு முறைதான் தியானம் என்று சொல்கின்றார். எப்போ ஒரு மனிதன் தன்னை அறிந்து கொள்கின்றானோ அப்போதான் அவன் கடவுளை அடைந்து கொள்வான் அல்லது கடவுளை அறிந்து கொள்வான் என்று ஓசோ கூறுகிறார். ஆகவே முழுக்க முழுக்க வணக்கத்தோடையே மனிதன் நின்றுவிடக்கூடாது. அது ஒரு தேவை கருதி மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு நடவடிக்கை. ஆனால் தியானம்தான் உண்மையான மதம். தியானம் செய்கின்றது போலதான் மனிதன் தன்னை அறிந்து கொள்வான். தியானம்தான் மனிதனுடைய உள்நோக்கி மனிதனை பிரயாணம் செய்கின்ற ஒரு மாபெரும் ஒரு சக்தி என்று சொல்கின்றான். ஆகவே முடிந்த வரையில் நம்ம தியானங்களை செய்வோம். ப்ரேயர் உங்களுக்கு விரும்பினா நீங்கள் செய்து கொள்ளுங்கள். அது நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பிஸ்னஸ் தான். ஆகவே இப்படியான சுவாரஸ்யமான விடயங்களுடன் உங்களை அடுத்த வீடியோக்குள்ளே சந்திக்கின்றேன். தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.